AyyanarThunaiயில் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். சேரனுக்கு எல்லா விஷயமும் தெரிஞ்சு வீட்டுக்கு வந்து தம்பிகளை கூப்பிட்டு சத்தம் போடுறாரு. ஏண்டா அவ்வளோ பெரிய மனுஷங்களாயிட்டீங்களா நீங்கள்? எனக்கு தெரியாமையே அவங்ககிட்ட சம்மதம் வாங்கியிருக்கீங்க, நான் தனியாக போகிறோம்ன்ட்டு. எவ்வளோ தைரியம்டா உங்களுக்கு. எனக்கு பிடிச்ச வாழ்க்கை உங்களோட இருக்கிறதாண்டா. எனக்கு கல்யாணமே ஆகலைனாலும் பரவாயில்ல, கடைசி வரைக்கும் நீங்கள் தாண்டா என் உலகம், நான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். என் குணத்தை இவ்வளோ நாள் என் பக்கத்தில் இருந்து எப்படா என்னைய புரிஞ்சுக்கிறாம போயிட்டீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப வந்து சென்டிமெண்ட்டாக பேச ஆரம்பிக்கிறாரு. இதை கேட்ட பல்லவன் வந்து மனசு உடஞ்சி வேகமாக வந்து கட்டி பிடிச்சி அழுக ஆரம்பிச்சிட்டாரு. அண்ணே இப்படி இருந்தேன்னா உன் வாழ்க்கையை நாங்கள் பார்க்கணும்ல அப்படின்ட்டு பாண்டியன் சொல்கிறாரு. என்னடா வாழ்க்கை, எனக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறது தான் உங்களுக்கு சந்தோஷம்ன்றது நினச்சதுனால தானடா உங்கள் சந்தோஷத்துக்காக தான் நான் பொண்ணு பார்க்க வந்தேனே ஒழிய என்னுடைய சந்தோஷம் உங்களோட வாழ்நாள் ஃபுல்லாக நான் இருக்கணும்னு தான்டா ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கு சோழன் சொல்கிறாரு, இப்படி இருந்தேன்னா உன் வாழ்க்கை என்ன ஆகுறதுனே அப்படின்னு கேட்குறாப்புல. அதுதான் நான் சொல்கிறேன்ல, கடைசி வரையும் உங்களோட இருக்கதாண்டா எனக்கு வாழ்க்கை. இதுக்கு சம்மதிச்சு எந்த பொண்ணு வருதோ நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன், கல்யாணம் பண்ணிக்கிற மாட்டேன்லாம் சொல்லலை அப்படிங்கிறாரு. இதை கேட்டு வந்து 3 பேருமே அண்ணனை வந்து கட்டி பிடிக்கிறாங்க. இந்த மாதிரி முடிவை வந்து இனிமேல் எனக்கு தெரியாமல் எடுக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு 3 பேர்த்திட்டையும் சத்தியம் வாங்குறாரு. இதை பார்த்துக்கிட்டு இருந்த நிலா ரொம்பவே வந்து என்ன சொல்கிறதுனே தெரியலை அவங்களுக்கு. இப்படி ஒரு பாசக்கார அண்ணன் தம்பிகளா, இப்படி ஒரு குடும்பத்தை நான் வந்து பார்த்ததும் இல்லை கேள்விப்பட்டதும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம வீட்டில் பணம் காசு இருக்குது, ஆனால் இந்த மாதிரி பாசத்தை அங்கே எதிர்பார்க்க முடியாது. இங்கே பணங்காசு வசதி வாய்ப்புகள் கம்மியாக இருந்தாலும் இவ்வளோ பாசமாக ஒற்றுமையாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள பார்த்து கொஞ்சம் பொறாமையாகவும் இருக்குது அவங்களுக்கு. அதை பார்த்து ரொம்ப சந்தோஷமும் படுறாங்க. சோழ நிலாட்டை வந்து சொல்கிறாப்புல, எனக்கு தெரிஞ்சவங்க உங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட்டுக்கு நான் ஏற்பாடு பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காங்க, அதனால் வந்து நம்ம அவங்கள போய் பார்க்க போவோம் அப்படிங்கிறாங்க. உண்மையாவா, எனக்கு சர்டிஃபிகேட் கிடச்சிருமா அப்படிங்கிறாப்புல சோழன்ட்ட. ஆமாங்க, அவங்க வந்து எனக்கு தெரிஞ்சவங்க தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பொறுப்பையும் எடுத்துக்கிட்டு போகிறாங்க. போய் அவங்கள பார்க்குறாங்க. பார்த்ததும் அவங்க சொல்கிறாங்க, எல்லாம் சரியாக தான் இருக்குது, ஆனால் வந்து நீங்கள் காலேஜில் படித்ததுக்கு எனக்கு ஒரு லெட்ரு வேணும். அந்த லெட்டரை மட்டும் நீங்கள் வாங்கி கொண்டாந்து கொடுத்துட்டீங்கன்னா மற்ற ஏற்பாடெல்லாம் நான் ஒரு 2 வாரத்துக்குள்ளே உங்களுக்கு பண்ணித்தரேன், உங்களுக்கு சர்டிஃபிகேட் கிடைச்ச மாதிரி தான் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே வந்து நிலாவுக்கு ரொம்ப சந்தோஷம் தாங்க முடியலை. உண்மையிலே மேடம் கிடச்சிருமா அப்படிங்கிறாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நான் ஏற்பாடு பண்ணி தரேன் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டுட்டு சந்தோஷப்பட்டுக்கிட்டு வெளியே வர்றாங்க நிலாவும் சோழனும். அடுத்து நம்ம திருவண்ணாமலைக்கு தான் போகணும். காலேஜுக்கு போனால் அவங்க கண்ணிலே தட்டுப்படக்கூடாது, என் அண்ணன் கண்ணில் மட்டும் தட்டுப்பட்டுறக்கூடாது, இல்லைன்னா அங்கேயும் வந்து மறுபடியும் பிரச்சனை பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த தடவை அப்படியெல்லாம் நடக்காது, நாளைக்கு வந்து நம்ம திருவண்ணாமலை போகிறோம், லெட்டரை வாங்குகிறோம், வந்துக்கிட்டே இருக்கோம் அப்படிங்கிறாரு. சரி அப்படின்னு சொல்லிட்டு சோழனும் நிலாவும் திருவண்ணாமலை போகிறாங்க. போய் காலேஜுக்கு போகிறாங்க. காலேஜுக்கு போய் லெட்ரு எழுதி வாங்குறாங்க. வாங்கினதும் இதை அங்கே ஒருத்தர் ஏற்கனவே வந்து தாசுக்கு போட்டு கொடுத்தாருல சர்டிஃபிகேட் வாங்க வரையில், அவர் உடனே வந்து தாசுக்கு மறுபடியும் போன போடுறாரு. உங்கள் தங்கச்சி இங்கே வந்து ஏதோ லெட்ரு வாங்க வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லவும், அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு சரி நான் பார்த்துக்கிறேன் நீங்கள் வைங்க அப்படின்ட்டு தாசும் சூர்யாவும் ரெண்டு பேரும் சேர்ந்து வர்றாங்க காலேஜுக்கு. இவங்க லெட்டரை வாங்கிட்டு வெளியே வர்றாங்க. சூர்யாவையும் தாசையும் பார்த்ததும் சோழனுக்கும் நிலாவுக்கும் அதிர்ச்சியாக இருக்குது. இவங்க எப்படி இங்கே வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பயந்தபடியே பாருங்க நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி சோழன்ட்ட சொல்கிறாங்க. நான் இருக்கேன், நீங்கள் தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லி சோழன் சொல்கிறாரு. தாசு வந்து நிலாட்டை வந்து கேட்குறாப்புல, இப்போ எதுக்குடி இங்கே வந்த அப்படின்னு கேட்குறாப்புல. நான் எதுக்கோ வந்தேன், நான் என்ன உன் வீட்டுக்கா வந்தேன் அப்படிங்கிறாப்புல. எதுக்கு வந்த, நீ வந்து சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கு இங்கே லெட்ரு வாங்க வந்திருக்க அதானே அப்படின்னவும், ஆமாம் லெட்ரு தானே வாங்க வந்தேன், நீ தான் சர்டிஃபிகேட்டை கிழிச்சிட்டேல, உங்கள் உறவும் வேணாம் ஒட்டும் வேணாம்னு சொல்லிவிட்டு நான் வாட்டுக்கா ஒதுங்கி இருக்கேன், இந்த லெட்டரை கூட என்னை வாங்க விட மாட்டியா அப்படின்னு சொல்லவும், இந்த லெட்டருமே நாங்கள் படித்த படிப்புக்கு கிடைச்ச லெட்ரு தானடி, இது படிக்க வச்ச படிப்புக்கு கிடைச்சது தானே அப்படின்னு சொல்கிறாப்புல. உடனே என்னை என்ன தான் செய்யணும்னு நீ முடிவில் இருக்க அப்படின்னு சொல்லவும், வெறும் பையன் வேணும் தானே ஓடின, அப்போ வந்து சென்னையிலே நீ முடிஞ்சால் வந்து ஏதாவது ஏற்பாடு பண்ணிக்க, இங்கே வந்து நீ வந்து எந்த ஏற்பாடு பண்ணாலும் அதை நான் வந்து உன்னை பண்ண விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி கோபமாக பேசுகிறாரு தாசு. பக்கத்தில் இருந்த சூர்யா சொல்கிறாரு, என்னைய கல்யாணம் பண்ணியிருந்தேன்னா உன்னுடைய வாழ்க்கை வந்து மகாராணி மாதிரி வாழ்வ, ஆனால் பாரு நீ வந்து நீ தேடிக்கிட்ட வாழ்க்கையினால் ஒரு சர்டிஃபிகேட்டு கூட உன்னால் வாங்க முடியலை, நீ நினச்சாப்புல படிக்கவும் முடியலை, ஒரு வேலையும் கிடைக்கல, இந்த வாழ்க்கை தேவையா அப்படின்னு சொல்கிறாப்புல. நீ வந்து வேணாம்னு சொல்லித்தான் நான் போனேன், என் வாழ்க்கையில் வந்து நீ இனிமேல் தலையிடாத, எனக்கு பிடிச்ச வாழ்க்கையை நான் தேடிட்டு போனேன், நீ என்ன இதை பற்றி பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு சூர்யாவை கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ஆமாம் இந்த பிச்சைக்கார பையில சொல்ல உனக்கு கோவம் வந்துருச்சோ அப்படிங்கிறாப்புல தாசு. யாரை பார்த்துடா பிச்சைக்காரன்னு சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு தாசை வந்து சோழன் அடிக்க போகிறாரு. சோழன் வந்து தாசை அடிக்க இப்படி மாறி மாறி அடித்து மல்லு கட்டி சட்டையை பிடிச்சி உருள ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த நேரம் சூர்யா பார்த்துட்டு பக்கத்தில் இருந்து ஒரு கட்டையை எடுத்து சோழன் மண்டையில் ஒரே போடா போடுறாரு. எவ்வளவோ தடுத்து பார்க்குறாங்க, ஆனால் முடியலை நிலானால். சோழனுக்கு மண்டையில் அடிபட்டதும் பிளட்டு ரொம்ப ஊற்ற ஆரம்பிச்சிருச்சு. கீழே மயங்கி விழுந்துறாரு. இதை பார்த்ததுமே சூர்யாவும் தாசும் கார் எடுத்துக்கிட்டு போயிடுறாங்க. என்ன செய்யறதுன்னு தெரியாமல் சாலில் வந்து கிழிச்சு அதை வந்து மண்டையில் வந்து பிளட்டு வெளியேற விடாமல் கட்டிடுறாங்க இரிக்கம்மா நிலா. கைத்தாங்களா சோழனை வந்து காரில் கொண்டு போய் உட்கார வச்சுட்டு அவங்க வந்து ஆஸ்பத்திரிக்கு போகிறாங்க. ஆஸ்பத்திரிக்கு போனால் இங்கே வந்து அடிப்பட்ட கேஸ் மாதிரி இருக்குது, நாங்கள் பார்க்க மாட்டோங்கிறாங்க. உடனே அவங்க வந்து வாழ வந்தானுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சார் இந்த மாதிரி ஆகிப்போச்சுன்னு எல்லா விவரத்தையும் சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு போனால் அவங்ககிட்ட கொடுங்கன்னு சொல்லிட்டு வாழ வந்தான் சொல்கிறாரு. நமக்கு வேண்டியப்பட்ட பையன்தான், நீங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம் அப்படிங்கிறாரு. சரி சார் நீங்கள் சொல்லிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ தான் வந்து நிலா நினைக்கிறாங்க, அவங்கள அறியாமையே அவங்க தாலியை எடுத்து கண்ணில் ஒத்திக்கிறாங்க. முருகா எப்படியாவது வந்து சோழனுக்கு எதுவும் ஆயிடக்கூடாது முருகா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நிலா இதுக்கப்புறம் என்ன முடிவெடுக்க போகிறாங்கன்றத பொறுத்திருந்து பார்ப்போம்.